கருதி பார்க்கக்கூடிய நிலைமைக்கு காமம் விஸ்வரூபம் எடுக்க தொடங்கினால் அது ஒரு மனிதனின் மனதில் இருக்கிற அனைத்து நற்பண்புகளையும் உண்டு ஏப்பம் விட்டு விடுகிற ராட்சசனை போல் தொழிற்பட தொடங்கிவிடும் என்பதற்கு ராவணன் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதனால்தான் நம்முடைய புராணங்கள்ல சொன்னாங்க, ராவணனை பாருங்க, இவ்வளவு ஆற்றல் இருந்தும் காமத்தினால் அழிந்தான். சூரபத்மனை பாருங்கள், அவ்வளவு பக்தி இருந்தும் சூரபத்மா இருக்கிறானே பொன்னாசையினால் அழிந்தான். தேவலோகத்துல போய் கொள்ளையடிச்சான், தேவேந்திரனை விரட்டி விட்டான், பொன்னாசையினால் அழிந்தான். துரியோதனன் நல்லவன் தான், அவன் தன்னிலே கெட்டவன் இல்ல, more sinned against than sinning. அவன் அவன் தன்னிலே கெட்டவன் இல்ல, சகுனி பேச்ச கேட்டு கெட்டவன். அவனுக்கும் சில நல்ல பண்புகள் இருந்தது, இல்லாட்டா கர்ணனை நண்பனா சேர்க்க மாட்டான். அவன் அழிந்தான். அழிந்ததற்கு காரணம் அத்துமீறலான அவனுடைய மண்ணாசையினால் அழிந்தான். ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். அதனால்தான் ஆதிசங்கர பகவத்பாதர் நமக்கு சொன்னார், நம்ம கண்ணுல தெரிகிற பிராணிகளை பாருங்க, அதையே பாடமா வச்சுக்கிட்டு வாழ்க்கையில எப்படி நடக்கணும்னு நீங்க நடக்கலாம். விட்டில் பூச்சியை பாத்தீங்களா? எங்கோ ஒரு இடத்துல சிறகடிச்சு பறந்துட்டு இருந்தா அதுக்கு ஒன்னும் ஆபத்தே இல்ல. விளக்கு ஒளிய பார்த்த உடனே விட்டிலுக்கு ஆனந்தமா இருக்கு. நேரா ஓடி வந்து பக்கத்துல இருந்து பாக்குது, பாத்துட்டு போக வேண்டியதானே. ஓடி வந்து பக்கத்துல வந்து பக்கத்துல வந்து பக்கத்துல வந்து விளக்கு மேலேயே வந்து அடிபட்டு அங்கேயே சிறகு கருகி அங்கேயே உயிரை விட்டு. ஏன் ஒரு அளவோட பார்த்துட்டு போனா விட்டிலுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே. வண்டு அப்படித்தான் மலர்ல இருக்கக்கூடிய அழகான மகரந்தத்தை நுகர்வதற்காக ஓடி வருகிறது. நுகர்ந்துட்டு போயிட்டா ஒன்னும் பிரச்சனை இல்லை. அந்த மனத்துக்கே அடிமையாகி அதே நுகர்ந்து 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 மலருக்குள்ளேயே விழுந்து கடைசியில வண்டு பூவுக்குள்ளேயே சமாதி ஆகி போகுது. இந்த மானை பிடிக்கிறதுக்காக வேட்டுவர்கள் கொம்பு ஊதுறாங்க. அந்த இசையை கேட்டு இப்படியே மயங்குது. கேட்டுட்டு ஒரு அளவோட புறப்பட்டா ஒண்ணும் இல்ல. காதால கேட்கிற இசைக்கு அடிமையாகி கற்சல் அடின மாதிரி நிக்குது. வேட்டுவர்கள் வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. ஒருத்தன் குளத்துல மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டில வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த மீன் என்ன செய்கிறது? அந்த தூண்டில இருக்கக்கூடிய சின்ன புழுவுக்கு ஆசைப்பட்டு வாயை திறக்குது. அந்த புழுவுக்கு ஆசைப்பட்டதுனால அது உயிர் போய் பட்டிக்குள்ள வந்து விழுந்துருது. காட்டுல அழகா நடமாடிட்டு இருக்கு காட்டு ராஜா யானை. பேசாம சுதந்திரமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஏத்த மரத்துல இருக்கக்கூடிய அந்த பெண் யானையை ஸ்பரிசம் பண்ணி பார்க்கலாம்னு பக்கத்துல போகும்போது முன்னால குழிய மூடி வச்சிருக்காங்கிறதே தெரியாம தொபுக்கடிர்னு குழியில போய் உழுது வந்து உடனே பிடித்துக் கொள்ளுகிறார்கள். இந்த விலங்குகளை பார்த்து நீ பாடம் படிக்க வேண்டாமா? ஸ்பரிச உணர்வுக்கும் நாசியினால் நுகரக்கூடிய உணர்வுக்கும் காதால் அனுபவிக்கக்கூடிய உணர்வுக்கும் கண்ணால பார்க்கக்கூடிய உணர்வுக்கும் ஐம்புலன்களை எந்த அளவுக்கு தொழிற்படுத்தலாம் என்று சில சட்டத்திட்டங்கள் மனிதர்களுக்கு என்று இருக்க, அந்த புலன்களை சரியான அறிவு வழி செலுத்தாமல் மனம் போன போக்கில் செலுத்தக்கூடிய நிலைமைக்கு மனிதன் வந்தால் ராவணனைப் போல வானளவு உயர்ந்த புகழுடையவனாக இருந்தாலும் அந்த மாட்சிமை தரையளவு தாழ்ந்து போகிற வீழ்ச்சியாக போகும் என்கிற பாடத்தை தான் ராவண வதம் நமக்கு சொல்லுகிறது என்று கம்பன் படம் பிடித்து காட்டுகிறான். ராவணனும் இந்திரஜித்தனும் வீழ்ந்தார்கள். ராம ராவண யுத்தத்தினுடைய மிக முக்கியமான பகுதியான இந்த இரண்டு வீழ்ச்சிகளுக்கு பிறகு எழுச்சியோடு ராமபிரான் பட்டாபிஷேகம் பண்ணிக் கொள்கிற விதை அழிந்து பயிர் தலைகாட்டுவதைப் போல இந்த வீழ்ச்சிக்கு பிறகு ராமபிரான் பட்டாபிஷேகம் பண்ணிக்கொள்ளக்கூடிய அந்த அபூர்வமான ராமகாதையின் நிறைவு பகுதி மட்டும் உங்களுக்காக நாளைய தினத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இன்று போல் நாளைக்கு ராமாயணம் பட்டாபிஷேக செய்தியை கேட்டா பணமா கொட்டும் சொல்லியிருக்கிறார்கள். சுந்தரகாண்டத்தை கேட்டா கல்யாணம் வரும் நாங்க, பட்டாபிஷேகத்தை கேட்டா பணமா கொட்டும் சொன்னாங்க. அதான் எல்லா கதையும் கிராமங்கள்ல போய் ராமாயணம் சொல்ல போனா எல்லா கதையும் சாயங்காலம் ஏழு மணிக்கு சொல்ல சொல்லுவாங்க. இந்த பட்டாபிஷேக கதை மட்டும் ராத்திரி பத்து மணிக்கு சொல்லுங்க. ஏன் பட்டாபிஷேகத்துக்கு பத்து மணிக்கு என்ன சம்பந்தம்னா எல்லாம் கடையெல்லாம் பூட்டிட்டு வருவாங்கல்ல, அப்ப பட்டாபிஷேக கதையை கேட்டா எல்லாருக்கும் பட்டாபிஷேகம் கேட்டால் ராமாயணம் கேட்ட முழு புண்ணியமும் கிடைக்கும். அதனால்தான் பழைய காலத்துல வீடுகள்ல என்ன செஞ்சாங்க, எல்லா வீட்லயும் இந்த ராமர் பட்டாபிஷேக படம் இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. காலையில எழும்புனோன்னு அந்த படத்தை பார்த்துக்கிடுவாங்க, ராமர் பட்டாபிஷேக படத்தை. பண தட்டுப்பாடு இல்லாம சௌரியமா இருக்கிறதுக்கு இப்படி எல்லாம் நம்முடைய பெரியோர்களுடைய நம்பிக்கை இருந்தது. இப்பதான் அந்த படத்தை எல்லாம் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நடிகர்கள் படத்தை எல்லாம் சப்ஸ்டிடியூட் பண்ணிட்டோம். அந்த நல்ல நல்ல படம் நம்ம மூதாதையர்கள் வச்சிருந்ததெல்லாம் எடுத்துட்டோம். பசு கிருஷ்ணன் படம் இருக்கும், அப்புறம் ராமர் பட்டாபிஷேகம் படம் இருக்கும், அப்புறம் முருகன் ஆறுமுகத்தோட வள்ளி தேவசேனா, இப்படி சில படங்கள்லாம் முக்கியமான படம் எல்லா வீட்லயும் இருக்கு. நடுவுல பிள்ளையார் இந்த பக்கம் சரஸ்வதி லட்சுமி இப்படி எல்லாம் எல்லா வீட்லயும் உண்டு. இப்பதான் அதையெல்லாம் கூட மாத்திட்டோம். பட்டாபிஷேக கதையை கேட்டால் அட்ட தரித்திர விலகும், பணமா கொட்டும்னார்கள். அபூர்வமான பகுதி. ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி எல்லா விதமான தடை கற்களையும் தாண்டி பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு பட்டாபிஷேகம் பண்ணி கொண்ட அபூர்வமான அந்த காட்சியை நம்முடைய மனக்கண்களுக்கு தருவதற்காக நாளைய தினம் பட்டாபிஷேக செய்தியை நோக்கி நாம் செல்ல இருக்கிறோம். இன்னைக்கு மாதிரி நாளைக்கு இவ்வளவு நாளும் கதை கேட்காதவங்களை கூட பட்டாபிஷேகம் சொல்லி எல்லாரையும் கூட்டிட்டு வாருங்க. பட்டாபிஷேக கதையை கேட்டால் ராமாயண கதை கேட்ட புண்ணியம் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். ராமாயணத்தை கேட்கக்கூடிய பலன் ராமநாமத்தை சொல்லுவதும் ராமன் காட்டிய வழியை மனதில் பதித்து கொண்டு அதன்படி நடப்பதும். அதனால இந்த ஒன்பது நாள் கதை கேட்காதவங்க கூட நாளைக்கு கதை கேட்கறதுக்காக உங்களுடைய நண்பர்கள், உற்றார், உறவினர்கள், வேண்டப்பட்டவர்கள், குழந்தைகள் எல்லாரையும் அழைத்து கொண்டு நீங்கள் வந்து பட்டாபிஷேக கதையை கேட்டு நீங்கள் இந்த தமிழிசை சங்கத்து பெருமக்கள் இந்த ராமாயண தொடர் விரிவுரையை ஆடி மாசத்துல ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். அதனுடைய முழுமையான பலன் இன்னைக்கு பாருங்கள். இன்னைக்கு ஆடி சுவாதி, இன்னைக்கு கருட பகவானுடைய ஜென்ம நட்சத்திரம் இன்னைக்கு. இது எல்லாமே இந்த ராமாயண கதை நடக்கும் போதே எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அதனால நாளைய தினம் நவமி திதி சாயங்காலம் மதியானம் ரெண்டு நாற்பத்தஞ்சோட அஷ்டமி திதி முடிஞ்சாச்சு. சாயங்காலம் நவமி திதி. நவமி திதி ராமருக்கு ரொம்ப உகந்த திதி. இந்த பட்டாபிஷேகம் சரியா நவமி திதி வந்த பிறகு இந்த பட்டாபிஷேகம் வருகிறது. நீங்க எல்லாம் வந்து கேட்டு இந்த ராமநாமத்தை சொன்ன பலனையும் ராமகாதையை கேட்ட பலனையும் நீங்கள் நிரம்ப அனுபவிக்க வேண்டும் என்று உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கொண்டு இவ்வளவு நேரமாக பொறுமை காத்து இந்த நிகழ்வை செவிமடுத்த உங்கள் எல்லாருக்கும் உடைய நெஞ்சார்ந்த நன்றியை வணக்கமும் பாலித்து கரங்குவித்து நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.